அமீரக குடியிருப்பாளர்கள் விடுமுறை நாட்களில் அவர்கள் வழக்கமான பரபரப்பான வேலை நாட்களிலிருந்து ஓய்வெடுக்கவும், குடும்பத்தினருடனும் நண்பர்களுடனும் தரமான நேரத்தை செலவிடவும் நாடு முழுவதும் ஓய்வு மற்றும் வெளிப்புற நடவடிக்கைகளை அனுபவிக்க திட்டமிடுவார்கள். நடப்பு ஆண்டான இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் இன்னும் இரண்டு பொது விடுமுறைகள் மட்டுமே மீதமுள்ள நிலையில் பலர் இந்த நாட்களை குறுகிய பயணங்கள் அல்லது கலாச்சார கொண்டாட்டங்கள் மூலம் சிறப்பாக பயன்படுத்த தயாராகி வருகிறார்கள். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டின் அமைச்சரவை தீர்மானம் எண் இருபத்தி ஏழின் படி அமீரகம் ஒவ்வொரு ஆண்டும் பொது மற்றும் தனியார் துறைகளுக்கு பனிரெண்டு நாள் அதிகாரப்பூர்வ பொது விடுமுறை நாட்களை கடைபிடிக்கிறது. இந்த விடுமுறை முக்கிய மத மற்றும் தேசிய நிகழ்வுகளை குறிக்கிறது. இது குடியிருப்பாளர்கள் கலாச்சார மற்றும் வரலாற்று மைல் கற்களை கொண்டாட அனுமதிக்கிறது. மேலும் இந்த ஆண்டில் அடுத்த பொது விடுமுறை நாட்களாக நபிகள் நாயகம் அவர்களின் பிறந்த நாளாக செப்டம்பர் ஐந்து வெள்ளிக்கிழமையன்று வருகிறது. எனவே அமீரகத்தின் மனிதவளம் மற்றும் எமிரேட்டிசேஷன் அமைச்சகம் தனியார் துறைக்கான விடுமுறை நாட்களையும் உறுதி செய்துள்ளது. அதே நேரத்தில் அரசாங்க மனிதவளத்திற்கான கூட்டாட்சி ஆணையம் பொதுத்துறை ஊழியர்களுக்கும் இதே விடுமுறையை அறிவித்துள்ளது. இதனையடுத்து இந்த ஆண்டின் இறுதி விடுமுறையாக டிசம்பர் இரண்டு மற்றும் டிசம்பர் மூன்று ஆகிய தேதிகளில் அமீரக தேசிய தினத்தை குறிக்கும் வகையில் வரலாற்றின் நடுப்பகுதியில் விடுமுறை கிடைக்கும். இவற்றுடன் நினைவு தினம் அதிகாரபூர்வமாக நவம்பர் முப்பதாம் தேதி அனுசரிக்கப்படும். ஆனால் அது பொதுவாக டிசம்பர் ஒன்று அன்று குறிக்கப்படுவதால் குடியிருப்பாளர்கள் டிசம்பர் ஒன்று முதல் நான்கு வரை விடுமுறையை அனுபவிக்க முடியும். அமீரகத்தின் விடுமுறை சட்டம் என்னவென்றால் அமைச்சரவையின் கீழ் சில பொது விடுமுறை நாட்களை வாரத்தின் தொடக்கத்திலோ அல்லது முடிவிலோ மாற்ற அனுமதிக்கிறது. இருப்பினும் ஈத் விடுமுறைகள் அல்லது வார இறுதிகளில் வரும் நிகழ்வுகளுக்கு பொருந்தாது என்பதும் குறிப்பிடத்தக்கது.